அன்பிற்கினிய பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துகளும். உங்களது செல்ல பிள்ளைகளை விடுமுறை முடித்து பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் விரைவாகவும் கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா? நல்லது. முதலில் உங்களது சிந்தனைக்காக ஒரே ஒரு கேள்வி மட்டும். உங்களது பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதில் தற்போது நீங்கள் காட்டும் ஆர்வத்தையும் அக்கறையையும் தொடர்ந்து வருகின்ற எல்லா நாட்களிலும் காட்டுவீர்களா? சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை உங்களிடம் அந்த அக்கறை தொடர்ந்து இருக்கிறது என்றால் வாழ்த்துகள். ஆயினும் நீங்கள் காட்டுகின்ற அக்கறை கூட சரியான அளவில் இருக்கிறதா என்று சோதித்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏனென்றால் சில நேரங்களில் நாம் காட்டும் அதீத அக்கறை கூட ஆபத்தில் முடிந்து விடலாம் அல்லவா? சரி, தொடர் அக்கறை காட்டாத பெற்றோர்களுக்கு விடுமுறையில் பிள்ளைகள் செய்த தொல்லைகளெல்லாம் ஒழிந்தால் போதும் என்ற எண்ணம் இருக்குமோ? ஏனென்றால் பல பெற்றோர்கள் விடுமுறை நாட்களில் பிள்ளைகள் செய்யும் சேட்டைகளை பார்த்து தொல்லை ஒழிந்தால் போதும் என நினைப்பதும் உண்டு என்பதை நம்மில் பலரும் அறிவோம். அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் அக்கறையோடு தான் இருக்கிறோம் என்று கூறுவீர்களானால் உங்களிடம் சில கேள்விகள். பள்ளிக்கு செல்லும் உங்கள் பிள்ளைகள் எல்லா நாட்களிலும் சரியான நேரத்திற்கு பள்ளிக்கு சென்று சரியான நேரத்திற்கு வீட்டிற்கு வருகிறார்களா என்பதை கவனிக்கிறீர்களா? பள்ளி சென்று திரும்பும் பிள்ளைகளின் முகத்தை பார்த்தே அவர்களது உள்ள ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் உங்களால் அறிய முடிகிறதா? உங்களது பிள்ளைகள் குற்றம் சாட்டுகின்ற ஆசிரியர்களையோ மாணவர்களையோ விசாரிப்பதற்கு முன்னால் நீ முதலில் என்ன செய்தாய் என்று கேள்வியை கேட்கவும் அவர்களது நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்களுடைய பிள்ளைகளது கல்வி மற்றும் ஒழுக்க நடவடிக்கைகள் குறித்து ஆசிரியர்களை மாதம் ஒரு முறையாவது நேரில் சந்தித்து கேட்டறிய முயற்சி எடுக்கின்றீர்களா? உங்கள் பிள்ளைகளின் பைகளை அவர்கள் கண்முன்னே பரிசோதிக்க அதை எடுத்து பார்க்கின்றீர்களா? பார்க்கும்போது உங்கள் பிள்ளைகள் அதற்கு சம்மதிக்கிறார்களா? பிள்ளைகளது கல்வி தேவை தவிர பிற செலவுக்கு பணம் கொடுக்கிறீர்களா? அப்படி கொடுத்தால் அது சரியான வழியில் தான் பயன்படுத்தப்படுகிறதா என்பதை அறிய ஏதாவது நல்வழியில் முயற்சிக்கிறீர்களா? அவர்களுக்கென தனி அறை கொடுக்காமல் உங்களுடனே இரவில் தூங்கும்படி அறிவுறுத்துகிறீர்களா? எந்த அவசரத்திற்காகவும் ஓட்டுநர் உரிமம் பெறாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டக்கூடாது என்பதை வலியுறுத்துவதோடு அதில் கண்டிப்பும் காட்டுகிறீர்களா? கைபேசியில் அவர்கள் பேசக்கூடிய காரணம், பேசுகின்ற நபர், பேசுகின்ற நேரம் இவற்றை கண்காணிக்கிறீர்களா? திருத்த முயற்சிக்கிறீர்களா? தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிராமல் அவர்களுக்கு தேவையான உடல் ஆரோக்கியம் பேண சத்தான உணவுகளையும் உள்ள ஆரோக்கியத்தை பேண நற்செயல்களையும் எடுத்துச் சொல்லியும் செய்தும் முன்மாதிரியாய் விளங்குகிறீர்களா? ஊதாரிகளோடு சேர்ந்து கொண்டு திரிபவன் தன் தந்தைக்கு இழிவு வரச் செய்வான் என்றும் உன் பிள்ளையை தண்டித்து திருத்து என்றும் திருவிவிலியம் குறிப்பிடுகிறது. மரம் பேசி திரிவாரோடு இணங்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இடம் தனிலே போக வேண்டாம் என்று வேண்டாம் வேண்டாம் என உலக நீதி சொல்வதை இன்றைய பிள்ளைகள் வேண்டும் வேண்டும் என்று நினைப்பதால் தான் பல்வேறு அவலங்களை பெற்றோர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களே, 10 கேள்விகள் மட்டும்தான் உங்கள் முன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த 10 கேள்விகளும் தவறு என்றோ, பிள்ளைகளை எப்படி கண்டிப்பது, எப்படி கண்காணிப்பது, அது நாகரிகமா என்றெல்லாம் நீங்கள் எண்ணினால் அது உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு நீங்களே மிக பெரும் தண்டனையை கொடுக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த 10 கேள்விகளுக்குமான பதிலை தவறாக எழுதினாலும் அது உங்கள் தவறுதான், எழுதாமலே விட்டாலும் அது உங்கள் தவறுதான். நீங்கள் செய்யும் இந்த தவற்றின் முடிவு உங்களை நிம்மதியற்றவர்களாய் எளிதில் மாற்றிவிடும் என்பதை மனதில் கொண்டு உங்கள் பிள்ளைகளின் நலன் கருதி சிந்தித்து செயல்படுங்கள்.